வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் ஊற வைத்த பாதாம் பருப்பில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம் உடல் ஆரோக்கியத்திற்கு நாம் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை தரக்கூடியது தான் இந்த பாதாம் பருப்பு. பாதாம் பருப்பை நம்ம அப்படியே சாப்பிடுவதை காட்டிலும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம குடிக்கக்கூடிய சாதாரணமான நீரில் பாதாம் பருப்பை ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் அதோடைய தோலை நீக்கிட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னாலுமே வெறும் வயிற்றில் சாப்பிடும் போதும் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஏன் நம்ம பாதாம் பருப்பினுடைய தோலை நீக்கிட்டு சாப்பிடணும் அப்படின்றத மருத்துவர்கள் குறிப்பிட்றாங்க அப்படின்னா, அதோடைய சருமத்தில் ஒரு என்சைம் தடுப்பான் இருக்கிறதால அது உறிஞ்சுதல் மற்றும் செரிமான செயல்முறையை பாதிக்கலாம். இதனால முழுமையான ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கிடைக்காம போறதால மருத்துவ நன்மைகள் கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படும். அதனால தான் வந்து பார்த்தோம்னா நம்ம வெறும் வயிற்றில் அதை தோலை நீக்கிட்டு எடுத்துக்கொள்ளணும். ஸோ இப்படி எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள் என்னென்ன விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், இந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடலில் ஓடக்கூடிய ரத்தம் சீரான முறையில் இருக்கிறதுக்கு ரத்தத்தில் சரியான விதத்தில் அனைத்து சத்துக்களுமே இருக்கணும். ரத்தத்தில் ரத்த வெள்ளை அணுக்கள், சிகப்பணுக்களை பெருக்கக்கூடிய சக்தி பாதாம் பருப்புக்கு இருக்கு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து குறைபாடால் ரத்த சோகை ஏற்படும். அதனால இரும்பு சத்து பெறுவதற்கு பாதாம் பருப்பு நீங்கள் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா ரத்த சிகப்பணுக்கள் குறைவில்லாமல் கரெக்டான லெவலில் உங்கள் ரத்தத்தில் இருக்கும். ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் கரெக்டான லெவலில் உங்களுடைய உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை வந்து சப்ளை பண்ணும். ஸோ அப்போ எல்லா பாங்களுக்கும் ஆக்சிஜன் சப்ளை கிடைக்கும் போது ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக நம்ம இயங்க ஆரம்பிப்போம். எந்த ஒரு வேலையுமே கவனமாக நம்ம செய்ய ஆரம்பிப்போம். நமக்கு ஏற்படக்கூடிய மயக்கம், குமட்டல், வாந்தி, உடல் பலவீனம், உடல் வலி, தலை சுற்றல், கவனமின்மை, இது எதுவுமே நமக்கு இருக்காது. இது எல்லாமே அனிமியாவுக்கான அறிகுறிகள் தான். இது எல்லாமே இரும்புச்சத்து குறைபாடால தான் நமக்கு ஏற்படும். ஸோ ரெட் பிளட் செல்ஸ் குறைஞ்சதுன்னா இதெல்லாம் வரும். அந்த மாதிரி குறைவில்லாமல் பாதுகாத்துக் கொள்வதற்கு, அனிமியா அப்படின்றத பேச்சிலிருந்து விடுபடுவதற்கு, ரத்தம் சுத்திகரிக்கப்படுவதற்கெல்லாம் பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சருமம் பொலிவு பெறுவதற்கு உள்ளிருந்து சருமத்திற்கு வந்து ஊட்டச்சத்துக்களை கொடுக்கக்கூடியது தான் பாதாம் பருப்பு. நமது உடலை வந்து வெளிப்புறத்திலிருந்து பாதுகாக்கக்கூடியது நம்முடைய தோள்கள் தான். ஸோ அந்த மேல்புற தோலை நம்ம ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். அது முகத்தில் இருக்கக்கூடிய தோலாக இருந்தாலும் சரி, அல்லது உடல் பகுதிகளில் மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய தோள்களாக இருந்தாலும் சரி. இப்போ பாதாம் பருப்புகளில் தோலுக்கு நெகிழ்வுத்தன்மை, புத்துணர்ச்சி தரக்கூடிய ரசாயனங்கள்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாமே இயற்கையாகவே இருக்கக்கூடிய ரசாயனங்கள். உள்ளிருந்து சருமத்திற்கு வந்து பார்த்தோம்னா இது ஆரோக்கியமான நன்மைகளை கொடுத்து சருமத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்களை எல்லாமே நமக்கு நீக்கிடும். கோலோஜன் உற்பத்தியை சருமத்தில் மேம்படுத்துறதால முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இந்த மாதிரி எந்த விதமான சரும தொற்றும் இல்லாமல் மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம், சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் நமக்கு கிடைக்கும். ஸோ தோலுக்கு அதிக அளவு பளபளப்பு தன்மை இந்த மாதிரி முறைகளை நம்ம கொடுக்கறதுக்கு சரும பொலிவு பெறுவதற்கெல்லாம் பாதாம் பருப்பு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கு. உடலுக்கு வலு சேர்க்கக்கூடியது பாதாம் பருப்பு. பாதாம் பருப்புல அதிக அளவு புரதம் மற்றும் விட்டமின் சத்துக்கள் வந்து நிறைந்திருக்கு. இப்போ பாதாம் பருப்பை நம்ம அதிக அளவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகள், நரம்புகள், தசைகள் இதெல்லாமே வலுப்பெற்று உடலுக்கு அதிக அளவு எனர்ஜி, அந்த ஆற்றலை வந்து பாதாம் பருப்பு நமக்கு வந்து கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பாதாம் பருப்பு நம்மளுடைய எலும்புகள், நரம்புகள், தசைகள் இது மூணுத்தையுமே வலுப்படுத்தி உடலுக்கு ஒட்டுமொத்தமாக புரதச்சத்துக்களை கொடுத்து ஊட்டச்சத்து குறைபாடுகளை நீக்கி எந்த அளவுக்கு நம்மளுடைய உடம்பை ஸ்ட்ரென்த் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பாதாம் பருப்பு நம்முடைய உடலை வந்து வலுப்படுத்தும். ஸோ அதுக்கு வந்து நம்ம ஊற வைத்த பாதாம் பருப்பாகவும் எடுத்துக்கலாம், ஸ்நாக்ஸ் மாதிரியாகவும் வெறும் பாதாம் பருப்பையும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பாதாம் பருப்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கொழுப்பு சத்து என்று சொல்லக்கூடிய அந்த ஃபேட் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக தொடர்ந்து உண்பவர்களுக்கெல்லாம் அந்த கொழுப்பு வந்து ரத்த நாளங்களில் படிந்து இதயம் சம்பந்தமான நோய்கள்லாம் அதிகம் ஏற்படும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் அந்த மாதிரி கொழுப்பு அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை முதல்ல சாப்பிட்றதை நிறுத்திக்கோங்க. பாதாம் பருப்புகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. பாதாம் பருப்புகளில் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு சத்துக்கள் கிடையாது. இதில் இருக்கக்கூடியது ஆரோக்கியமான நல்ல கொழுப்புகள். ஏன்னா இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வேண்டிய நல்ல கொழுப்புகளை பாதாம் பருப்பு கொடுத்து, கெட்ட கொழுப்புகள் பார்த்தீங்கன்னா அந்த ரத்த நாளங்களை படிந்திருக்கும். அந்த கெட்ட கொழுப்புகளை நமக்கு கரைத்து வெளியேற்றி விடுவதால் ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு இல்லாதால் ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் கிடைக்கும். இதனால் இதய துடிப்பும் சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற இதய நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு குறைவு தான். ஸோ பாதாம் பருப்பு எடுத்துக்கொண்டு கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் இதயத்தை ஆரோக்கியமாக பராமரிக்கிறதுக்கெல்லாம் பாதாம் பருப்பு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு நம்ம பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். செரிமானம் எப்போதுமே நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும் பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளும் போது. இப்போ மலச்சிக்கல் பிரச்சனை முதல்ல எப்படி ஏற்படுதுன்னு நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது அவசியம். உடல்நலத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உணவுகளையும் நார் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளையும் அதிகம் சாப்பிடும்போது சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று உப்புசம் இதெல்லாமே உங்களுக்கு வந்து ஏற்படும். குறிப்பாக இந்த பானிபூரி, மசாலா உணவுகள், எண்ணெயில் வறுத்து பொரித்த உணவுகள் இதெல்லாமே உடலுக்கு வந்து மோசமானது தான். பாதாம் பருப்புகளில் உணவை செரிக்க வைக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் அதிகம் இருக்கு. இந்த மாதிரி பாதாம் பருப்புகள், இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது குடல் சார்ந்த அத்தனை குறைபாடுகளுமே நீங்கும். எனவே உங்களுக்கு அந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஒரு 5லிருந்து 8 ஊற வைத்த பாதாம் பருப்புகளையாவது காலையில் வெறும் வயிற்று தோலை நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. அது மாதிரி எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு அந்த நார் சத்து கிடைக்க ஆரம்பித்து மலம் குடலில் இறுகி போகக்கூடிய பிரச்சனை வந்து உங்களுக்கு நீக்கப்பட்டுவிடும். ஸோ அந்த உங்களுடைய உணவுகள் வந்து கரெக்டான லெவலில் செரிமானமாகும். ஊட்டச்சத்து உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுக்கு முறையான அளவில் வெளியேற்றப்பட்டுவிடும். கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் உடல் எடையெல்லாம் எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைத்து கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம் கொலஸ்ட்ரால் பிரச்சனையெல்லாம் குறைச்சிக்கிறதுக்கெல்லாம் பாதாம் பருப்பு ஹெல்ப் பண்ணும். இப்போ நீங்கள் தினமும் 5 பாதாம் பருப்பு சாப்பிடும்போது கிடைக்கக்கூடிய முதல் பயனே உங்களுடைய கொலஸ்ட்ரால் வந்து குறையிறது தான். குறிப்பாக ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை இது குறைய வைக்கும். இப்போ உங்களுக்கு வந்து உடல் பருமன் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. பாதாம் பருப்பு போன்ற குறைந்த கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய உடல் எடையை குறைக்கணும். பாதாம் பருப்பெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இதில் கெட்ட கொழுப்புகள் கிடையாது. இதில் வந்து ஸோ இது வந்து பட்னி கிடக்கிறத தவிர்த்துட்டு வெயிட் லாஸ் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பட்னி கிடப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் தவிர்த்துட்டு பாதாம் பருப்புகளை சாப்பிடுங்க. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உணவுகளை சாப்பிடுங்க. இது வந்து உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணும். ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு அதை எனர்ஜியாக மாற்றி கொடுத்துரும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸ் வந்து ஆற்றலாக மாறிடுச்சு அப்படின்னாலே தொப்பை அமைப்பெல்லாம் குறைஞ்சிரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை நீங்கள் குறைத்துக் கொள்ளலாம். முக சுருக்கங்களை போக்கக்கூடியது பாதாம் பருப்பு. நீண்ட நாட்கள் இளமையாக இருக்க வேண்டும் அப்படின்றது நம்முடைய பலருடைய ஆசையாக இருக்கும். ஆனால் நம்முடைய முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள் அந்த ஆசையை நடக்க விடாது. இனி நம்முடைய முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்களை போக்குறதுக்கு 5 பாதாம் பருப்புகளே போதும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த பாதாம் எண்ணெய் கொண்டு தினமும் இரவில் சருமத்தை மசாஜ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உடலில் ரத்த ஓட்டத்தினுடைய அளவு அதிகரித்து கோலோஜன் உற்பத்தி மேம்படுத்தப்பட்டு சருமம் ஆரோக்கியமாகவும் பொலிவாகவும் இருக்கும். பாதாம் பருப்புகளை நீங்கள் சாப்பிட்டாலுமே உள்ளிருந்து சருமம் வந்து உங்களுக்கு பொலிவாக மாற்றப்படும். அந்த முக சுருக்கங்கள் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. குறிப்பாக அந்த இளமையான தோற்றமெல்லாம் மாறி வயதான முக சுருக்க தோற்றம் அதெல்லாமே உங்களுக்கு எதுவுமே இருக்காது. இளமையான தோற்றம் உங்களுக்கு வந்து கிடைக்கும் நீங்கள் பாதாம் பருப்பு சாப்பிடும்போது. மூளையை பலப்படுத்தக்கூடியது பாதாம் பருப்பு. வயசானதுக்கு அப்புறம் வரக்கூடிய பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற மறதி நோயை தவிர்க்கிறதுக்கு பாதாம் பருப்பு பெரும் பங்கு வகிக்குது அப்படின்றதால அதை இளம் வயதிலிருந்தே முறையாக சாப்பிட்டு பழகணும். இப்போ முறையாக பாதாம் பருப்பு சாப்பிடக்கூடிய பிள்ளைகளுடைய மூளையானது எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கும். பாதாமில் இருக்கக்கூடிய ரிபோஃப்ளோவின் என்கிற பி விட்டமினும் எல் கார்னிடின் என்கிற அமினோ அமிலமும் மூளையினுடைய செயல்திறனை அதிகரிக்க செய்யும். அப்போ இது வந்து புத்தி கூர்மைக்கு உதவிகரமாக இருக்கும். நரம்புகளினுடைய இயக்கத்திற்கும் பாதாம் பருப்பு பெரிதும் உதவிகரமாக இருக்கும். ஸோ மூளையை பலப்படுத்துச்சு அப்படின்னா அந்த மூளை நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி மூளை நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை பாய்ச்சி சுறுசுறுப்பாக நம்மளுடைய மூளையை வந்து இயங்க வைக்கும். செல்களை வந்து நமக்கு புதுப்பிக்கும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூளை வந்து சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கும். எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். தலைமுடியை ஆரோக்கியமாக பராமரிக்கிறதுக்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். பாதாம் பருப்பில் மெலனின் மற்றும் கெரோட்டின் புரதங்கள் அதிக அளவில் இருக்குது. பாதாம் பருப்புகளை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது தலைமுடி உதுதல் குறைபாடு நீங்கும். மிக இளம் வயதிலேயே தலைமுடி நரைத்தல் போன்ற பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். முடி கொட்டுறது, இளநரை, பித்தநரை, பேன் பொடுகு தொல்லை இது எதுவுமே இருக்காது. முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்கும் ஊட்டச்சத்து உங்களுக்கு உள்ளிருந்து வழங்கப்பட்டு அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பை பாதாம் பருப்பு உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஸோ தொடர்ந்து இந்த நன்மைகளை நீங்கள் பெறணும் அப்படின்னா உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய பல்வேறு குறைபாடுகள் நீக்கப்பெற்று உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து குறைபாடுகளையும் நீக்கி ஊட்டச்சத்துக்களை கொடுத்து நலமாக உங்களை உணர வைக்கிறது பாதாம் பருப்பு தான். ஸோ அதில் இருந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூலமாக தான் இந்த நன்மைகள் கிடைக்குது. தொடர்ந்து பாதாம் பருப்பு எடுத்துக்கோங்க. ஸ்நாக்ஸ் மாதிரி டைம்லையும் சாப்பிடுங்க. ஸோ அப்பப்போ நீங்கள் ஊற வைத்தும் காலையில் இருந்ததும் வெறும் வயிற்றில் தோலை நீக்கிட்டும் சாப்பிடுங்க. நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.